Ayyanar Thunai சீரியலில் அடுத்து நடக்க போகிற பரபரப்பான நிகழ்வுகளை பார்க்கலாம். சேரன் என்னதான் நம்ம கார்த்திகாவை வேண்டான்னு சொன்னாலுமே தனியாக வந்து அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஒவ்வொரு நொடியும் கார்த்திகாவை மறக்க முடியாமல் அவங்க தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி தான் அவங்க நிலா கிட்டேயும் சொல்லி புலம்புறாங்க. நான் என்னன்னு தெரியலம்மா, அவளை மறந்துடலான்னு தான் நான் நினச்சேன். ஆனால் அவளுக்கு கல்யாணம் ஆனதுமே அவளை கல்யாண கோலத்தில் பார்த்ததுமே எனக்கு மனசே கேட்கலன்னு சொல்லி வீட்டில் வந்து ரொம்பவே புலம்புறாங்க. இதை பார்த்ததுமே நிலா, சோழன் எல்லாருமே என்னதான் சேரன் அண்ணாவுக்கு ஆறுதல் சொன்னாலுமே அவங்களுக்கு அந்த ஆறுதல்லாம் பத்தவே இல்லை. தனியாக போய் ரொம்பவே கவலைப்பட தான் செய்கிறாங்க. அவங்களுக்கு அந்நேரம்னு பார்த்து ஏதாவது நம்ம பண்ணிக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு கூட தோண தான் செய்யுது. இப்படி நம்ம சேரண்ணன் ஏதாவது ஒரு தவறான முடிவு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம சோழன் கவனிக்கிறாங்க. நம்ம சேரண்ணன் நடவடிக்கையில் அதிகமாக மாற்றம் தெரியுததை இவங்களை தனியாக விட்டால் அது சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு தம்பிங்க எல்லாருமே கூட இருந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்து தான் சேரண்ணா, இந்த மாதிரி நம்ம தம்பிங்க நம்ம கூட இருக்கும்போது நாம ஏன் மற்றதை நினச்சி கவலைப்படணும், அவள் நல்ல இடத்துல கட்டி கொடுத்துருக்காங்க, அதனால் அவள் நல்லா தான் இருப்பாள், நம்ம எல்லாத்தையுமே மறந்துட்டு நம்மளும் நம்ம லைஃப்பை பார்க்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு வராங்க. இப்போ தான் நம்ம சோழன் எல்லாருக்குமே கொஞ்சம் நிம்மதியாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, அண்ணே நீ எங்களுக்கு முக்கியம், இந்த மாதிரி எந்த தவறான யோசனையும் நீ யோசிக்காத அப்படின்னு சொல்லி ரொம்பவே கவலைப்படுறாங்க. நம்ம பல்லவனும், அண்ணே நீ இல்லைன்னா நாங்கள் என்ன ஆவோம், இப்போல்லாம் நீ யோசிக்கிறதே தப்பு அண்ணே அப்படின்னு சொல்லி கவலைப்படுறாங்க. உடனே நிலா சொல்கிறாங்க, சரி நீங்கள் எல்லாருமே அழுததெல்லாம் போதும், இனிமேல் எல்லாத்தையும் மறந்துட்டு சந்தோஷமாக இருங்க, எதை பற்றியும் இனிமேல் நினைக்கக்கூடாது, எல்லாருமே வந்து சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே எல்லாருமே வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம கார்த்திகா பிடிக்காத ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. நம்ம சேரனன் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்களோ அதை விட பல மடங்கு இங்கே கார்த்திகா கஷ்டப்படுறாங்க. அதுவும் பிடிக்காத லைஃப்னா சொல்லவே வேண்டாம். இந்த பக்கம் நம்ம கார்த்திகாவை எல்லாருமே வற்புறுத்தி இந்த கல்யாணத்தை பண்ண வச்சுருந்தாலுமே அவங்க கொஞ்சம் கூட அந்த வாழ்க்கையில் ஈடுபடவே இல்லை. அவங்களுக்கு அந்த கல்யாண வாழ்க்கையும் பிடிக்கவே இல்லை. இதை எப்படி வெளிக்காட்டுறதுன்னு தெரியாமல் அவங்க கோவப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட அவங்க அம்மா, ஏண்டி சொன்னால் கேட்க மாட்டியா, ஏன் எப்போ பார்த்தாலும் இப்படி கோவப்பட்டுட்டே இருக்க, மாப்பிள்ளை நல்ல குணமாக இருக்கிறாரு, அதனால் நீ நல்லபடியாக வாழணும், இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே அட்வைஸ் பண்ணுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கார்த்திகாவுக்கு என்ன செய்கிறதுனே தெரியலை. ஏம்மா நீ தயவு செஞ்சு நிப்பாட்டு சரியா, எனக்கு இந்த கல்யாணமே பிடிக்கலன்னு சொல்லியும் நீ எனக்கு பண்ணி வச்சுட்ட, இதுக்கு மேலே நான் என்ன தான் செய்யன்னு எனக்கே தெரியலை, நான் சாக தான் போகிறேன், அன்னைக்கு நீ ஒரு நாள் அழ தான் போகிற அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போகிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்திகாவோட அம்மாவுக்கு இன்னுமே அழுக வருது. வீட்டில் நல்லா வசதியாக வாழ்ந்த பொண்ணு இதே மாதிரி போகிற வீட்லேயும் இருக்கணுங்கிறதுனால தானே வசதியாக மாப்பிள்ளையை பார்த்து நான் இவங்களுக்கு கட்டி வச்சேன், இவ என்னடான்னா நான் என்னமோ பெரிய துரோகம் பண்ண மாதிரி என்னைய பேசிட்டு போகிறா அப்படின்னு சொல்லி ரொம்பவே சலிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம தனசீலனும் சரி விடு, நம்ம பொண்ணு தானே, எங்கே போயிட போகிறா, இப்போ கோவப்பட்டாலும் அடுத்து நம்மக்கிட்ட தான் வருவா, அதனால் நீ எதுவும் யோசிக்காத அப்படின்னு சொல்லி கோமதி ஆறுதல் படுத்துகிறாங்க. மறுநாள் காலையில் நம்ம நிலா அவங்க இன்டர்வியூக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. உடனே சோழன் பார்த்துட்டு, ஆமாம் எங்கே காலையிலே கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, ஏற்கனவே முதல் கட்ட இன்டர்வியூ போயிட்டு வந்துட்டேன்ல, அதான் ரெண்டாவது கட்ட இன்டர்வியூக்கு போய்கிட்டு இருக்கேன், அதான் கிளம்ப போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அப்போ நானும் வரேன் அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. எதுக்கு, நீங்கள் வந்தால் என்னோடய மைண்டே டிஸ்டர்ப் ஆகிடும், போகும்போதெல்லாம் வள வளன்னு ஏதாவது பேசிகிட்டே வருவீங்க, நான் உங்கள் கூடலாம் வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சோழன், ஏங்க நான் வந்தால் உங்களுக்கு அழகாக டிரைவர் வேலை பார்ப்பீங்க, நான் வாரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா, அப்படின்னா நீங்கள் என்கிட்ட பைசா வாங்கிக்கிடுவீங்கன்னா நான் வரேன், இல்லைன்னா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த சேரன்னா, இப்போ குடும்பத்துக்குள்ளே எதுக்குப்பா பைசா, இதெல்லாம் நீ கொடுக்க தேவையில்ல, என்னோட தம்பி தானே, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. இதை கேட்டதுமே சோழன், அண்ணே அவள் எனக்கு பொண்டாட்டி, அதுக்கடுத்து தான் உனக்கு தங்கச்சி, சரியா, மொதல் அதை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சேரண்ணன் சிரிச்சுக்கிட்டு வழி அனுப்புகிறாங்க எல்லாத்தையுமே. கார்த்திகாவோட பிரிவுல இருந்து நம்ம சேரண்ணன் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.